நாம் நின்ற வண்ணமாக வேத பகுதியை நாம் வாசிக்கும்படியாக நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாம் மாறி மாறி வாசிக்கும்படியான வேத வசனம். நீ ஒரு அதிபதியோடு போஜனம் பண்ண உட்கார்ந்தால் உனக்கு முன்பாக இருக்கிறதை நன்றாய் கவனித்து பார்.
நீ போஜன பிரியனாயிரும் உன் தொண்டையிலே கத்தியை வை.
நீ போஜன பிரியனாய் இருந்தால் உன் தொண்டையிலே கத்தியை வை. அவனுடைய ருசி உள்ள பதார்த்தங்களை இச்சியாதே, அவைகள் கள்ள போஜனமாமே.
ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று பிரயாசப்படாதே, சுய புத்தியை சாராதே.
சுய புத்தியை சாராதே. இல்லாமற் போகும் பொருள் மேல் உன் கண்களை பறக்க விடுவானேன்? அது கழுகை போல சிறகுகளை தனக்கு உண்டு பண்ணி கொண்டு ஆகாய மார்க்கமாய் பறந்து போம்.
வன்கண்ணனுடைய ஆகாரத்தை புசியாதே, அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே.
வன்கண்ணனுடைய ஆகாரத்தை புசியாதே, அவனுடைய ருசி உள்ள பதார்த்தங்களை இச்சியாதே. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். புசியும் பானம் பண்ணும் என்று அவன் உன்னோடே சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோடே இராது.
நீ புசித்த துணிக்கையை வாந்தி பண்ணி உன் இனிய சொற்களை இழந்து போவாய்.
நீ புசித்த துணிக்கையை வாந்தி பண்ணி உன் இனிய சொற்களை இழந்து போவாய். மூடனுடைய செவிகள் கேட்க பேசாதே, அவன் உன் வார்த்தைகளின் ஞானத்தை அசட்டை பண்ணுவான்.
பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே, திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலங்களை அபகரித்துக் கொள்ளாதே.
பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே, திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலங்களை அபகரித்து கொள்ளாதே. அவர்களுடைய மீட்பர் வல்லவர், அவர் உன்னுடனே அவர்களுக்காக வழக்காடுவார்.
உன் இருதயத்தை புத்திமதிக்கும் உன் செவிகளை அறிவின் வார்த்தைகளுக்கும் சாய்ப்பாயாக.
உன் இருதயத்தை புத்திமதிக்கும் உன் செவிகளை அறிவின் வார்த்தைகளுக்கும் சாய்ப்பாயாக. பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான்.
நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதினால் பாதாளத்துக்கு அவன் ஆத்மாவை தப்புவிப்பாயே.
நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதினால் பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை தப்புவிப்பாயே. என் மகனே, உன் இருதயம் ஞானமுள்ளதாய் இருந்தால் என்னிலே என் இருதயம் மகிழும்.
உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள்ளிந்திரியங்கள் மகிழும்.
உன் உதடுகள் செம்மையானவைகளை பேசினால் என் உள் இருதயங்கள் மகிழும். உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே. நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. என் மகனே, நீ செவி கொடுத்து ஞானமடைந்து உன் இருதயத்தை நல்வழியிலே நடத்து.
மதுபான பிரியரையும் மாம்ச பெருந்தீனிக்காரரையும் சேராதே.
மதுபான பிரியரையும் மாம்ச பெருந்தீனிக்காரரையும் சேராதே. குடியனும் போஜன பிரியனும் தரித்திரராவார்கள். தூக்கம் கந்தைகளை உடுத்துவிக்கும். உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே.
உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே.
சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே. அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு. நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களி கூறுவான். ஞானமுள்ள பிள்ளையை பெற்றவன் அவனால் மகிழுவான். உன் தகப்பனும் உன் தாயும் சந்தோஷப்படுவார்கள், உன்னை பெற்றவள் மகிழுவாள். என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. வேசி ஆழமான படுகுழி, பரஸ்திரி இடுக்கமான கிணறு.
அவள் கொள்ளைக்காரனைப் போல் பதிவிருந்து
மனுஷருக்குள்ளே பாதகரை பெருக பண்ணுகிறாள். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள். மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. மதுபானம் இரத்த வருணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும். முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனை போல் தீண்டும். உன் கண்கள் பரஸ்திரிகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும். நீ நடுக்கடலிலே சயனித்திருக்கிறவனைப் போலும் பாய்மரத் தட்டிலே படுத்திருக்கிறவனைப் போலும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்கு சொரணை இல்லை. நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறாம் அதிகாரம். அவர் கிருபை என்றும் உள்ளது என்று நாம் சொல்லும்படியான ஒரு பகுதி. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பெரிய சுடர்களை உண்டாக்கினவரை துதியுங்கள்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பகலில் ஆள சூரியனை படைத்தவரை துதியுங்கள்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
இரவில் ஆள சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தவரை துதியுங்கள்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
எகிப்தருடைய தலைச்சன்களை சங்கரித்தவரை துதியுங்கள்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை செய்தவரை துதியுங்கள்,
அவர் கிருபை என்றும் உள்ளது.
சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், கிருபை என்றும் உள்ளது.
அவர்
அதன் நடுவே இஸ்ரவேலை கடந்து போக பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பெரிய ராஜாக்களை சங்கரித்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பிரபலமான ராஜாக்களை அழித்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
எமோரியரி ராஜாவாகிய சீகோனை அழித்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பாசானின் ராஜாவாகிய ஓகை அழித்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர்கள் தேசத்தை சுதந்திரமாக தந்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
அதை தம்முடைய தாசனாகிய இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாகவே தந்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பரலோகத்தின் தேவனை துதியுங்கள்.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
உட்காருவோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் தம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் விசேஷமாக இந்த கால வேளையிலே இந்த கிருபையின் கூட்டத்திலே கலந்து கொள்ளும்படியாக தேவன் பாராட்டின தயவிற்காக நாம் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். தொடர்ந்து கர்த்தரை நாம் ஆராதிக்கும்படியாக, கர்த்தரை துதிக்கும்படியாக இந்த கிருபையின் கூட்டத்திலே கர்த்தர் நமக்கு இப்படி ஒரு பாக்கியத்தை கொடுத்தபடியினால் நாம் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். கடந்த நாட்கள் முழுவதுமாக தேவனாகிய கர்த்தர் அவருடைய கிருபையினால் தேவன் நம்மளை மறைத்து கொண்டிருக்கிறார். கிருபை இல்லைன்னா நாம இருக்க முடியாது. தேவனுடைய கிருபைதான் நம்மளை இதுவரையும் நடத்தி வந்திருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி பதினேழாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை நாம் படிக்கிற பொழுது வேதம் சொல்லுகிறதை கவனிப்பீர்களானால், ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள்.
ஜாதிகளே எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள், ஜனங்களே எல்லாரும் அவரை போற்றுங்கள், அவர் நம்மேல் வைத்த கிருபை
அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது.
பெரியது, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது, அல்லேலூயா.
கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. வேதம் நமக்கு சொல்லுகிறதை கவனிப்பீர்களானால், கர்த்தரை நாம் துதிக்க வேண்டுமாம், கர்த்தரை நாம் போற்ற வேண்டுமாம். துதித்து மகிமைப்படுத்துகிற பொழுது, கர்த்தரை ஸ்தோத்தரித்து அவரை மகிமைப்படுத்துகிற இந்த நாளிலே அவருடைய கிருபை நம்மேல் பெருகுகிறது. அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது என்று வேதம் சொல்லுகிறது. நீ நன்றாய் கவனிப்பீர்களானால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த கால நேரத்திலே அதிகமாய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும், அதிகமாய் கர்த்தரை துதிக்க வேண்டும், அதிகமாய் அவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காய் கிருபைகளுக்காய் அவரை துதித்து பாடி அவரை மகிமைப்படுத்துகிற பொழுது அவர் மகிமைப்படுகிறார். அல்லேலூயா. மகிமை உள்ள தேவன், சர்வத்தையும் படைத்த சர்வ வல்லவரை நாம் மகிமைப்படுத்தி அவரை ஆராதிக்கிற பொழுது அவர் நம்மேல் கிருபை பாராட்டுகிறார், கிருபை வைக்கிறார். இதை தான் வேதம் சொல்லுகிறது. அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதக்காரன் சொல்லுகிற பொழுது தாவீது சங்கீதம் நூற்றி பதினாறாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நாம் படிக்கிற பொழுது,
நான் நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன்.
நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். வேதம் சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டுமாம். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாய் இருக்கிறது. நாம் ஸ்தோத்திர பலிகளை தேவனுக்கு செலுத்த வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம், இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் இருக்கிற இடங்களிலே, வீடுகளிலே, குடும்பமாக, தனியாக தேவனை காலைதோறும் எழுந்து அவருக்கு ஸ்தோத்திரத்தையும் மகிமையும் நீங்கள் செலுத்த வேண்டும். சங்கீதக்காரன் தாவீது இதை தான் சொல்லுகிறார், ஸ்தோத்திரங்களை நான் செலுத்தினேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்தி அவருடைய நாமத்தை நான் தொழுது கொண்டு அவருக்கு ஆராதனை செய்தேன். அல்லேலூயா. அவருக்கு ஆராதனை செய்தேன், அவரை மகிமைப்படுத்தினேன், அவரை ஸ்தோத்தரித்தேன், துதித்தேன், தொழுது கொண்டேன் என்று சொல்லுகிறார். இதை தான் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டும். இந்த கிருபையின் கூட்டத்திலே, கிருபையின் நாட்களிலே கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்தி, மகிமையை செலுத்தி அவரை மகிமைப்படுத்த வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது, பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிற பொழுது ஒன்னு கொரிந்தியரின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே நாம் படிப்போம் என்று சொன்னால் வேதம் இவ்வாறு சொல்லுகிறது. ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம், ஆகிலும் நான் இருக்கிறது
ஆகிலும் ஆகிலும் நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன்.
தேவ கிருபையினாலே இருக்கிறேன்,
அவர் எனக்கு அருளிய கிருபை
அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை.
விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன்.
அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற
ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது.
தேவ கிருபையே அப்படி செய்தது. வேதம் சொல்லுகிறது கவனிப்பீர்களானால் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையை அவர் இவ்வாறு சொல்லுகிறார், நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த செய்தியை கேட்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்கள் யாராக இருந்தாலும் நாம் இந்த உலகத்தில் உயிரோடு இருப்பது அவருடைய கிருபையினாலே தான். அதை தான் அவர் சொல்லுகிறார், நான் இருக்கிறது கிருபையினாலே தான் இருக்கிறேன். அவர் எனக்கு அருளின கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கிருபை இருந்தாதான் நாம் பிரயாசப்பட முடியும். மற்ற வேலைகளை செய்வதற்கும் அவருடைய கிருபையின் முக்கியம். கிருபையை முக்கியத்துவப்படுத்த வேண்டும். கிருபை இல்லைன்னா நம்மளாலே எதையும் செய்ய முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கிருபையை முக்கியத்துவப்படுத்துங்கள். இந்த கிருபையின் கூட்டத்திலே தேவனாகிய கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், எந்த காரியங்களை குறித்தும் நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் நம்மோடு இருக்கிறார். யோசேப்போடு இருந்த தேவன் யோசேப்பு மேல் அவர் கிருபை வைத்தபடியினால் யோசேப்போடு இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. யோசேப்போடு தேவன் இருந்தார் என்பதற்கு காரணம், யோசேப்பின் மீது தேவன் கிருபை வைத்தார். இந்த நாளிலே வேத வசனத்தை நீங்கள் படிப்பீர்கள் என்று சொன்னால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை எடுத்தவர்கள் உடனே படிக்கலாம்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்,
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்,
திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால்
என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்.
உன்னை தாங்குவேன்.
வேதம் சொல்லுகிறதை கவனிப்பீர்கள் என்று சொன்னால், அன்று யோசேப்போடு இருந்த தேவன் இன்றைக்கு உங்களோடு இருக்கிறார். நன்றாய் கவனியுங்கள். கிருபையின் தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து இந்த கால வேளையிலே சொல்லுகிறார், பயப்படாதே, நீ பயப்படாதே என்பதாகிய வேதம் சொல்லுகிறது. நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். வேதம் தெளிவாய் நமக்கு போதிக்கிறது, நீங்கள் பயப்பட காரியம் ஒன்று உங்களுக்கு நேரிடாது. இந்த கால வேளையிலே நாம் எந்த காரியங்களை குறித்தும் பயப்பட வேண்டாம். தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் உங்களை உயர்த்தும்படியாக, உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, நீங்க செல்லுகிற இடங்களெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பாய் வருவதற்காக அவர் உங்களோடு இருக்கிறார். அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் எது நடந்து விடுமோ, இன்றைக்கு என்ன நடக்குமோ என்று சொல்லி ஒரு பயம் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில இருக்கலாம். நீங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாக உங்கள் அருகிலே வந்திருக்கிறார். உங்களுக்கு தம்முடைய கரங்களை நீட்டி நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி உங்களிடத்தில் அவர் கேட்கிற தேவனாக இருக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீ யாராக இருந்தாலும் எந்த காரியங்களை குறித்து பயப்பட வேண்டாம். எந்த காரியங்களை குறித்து உனக்கு எந்த பயமும் வேண்டாம். தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், உன்னோடு இருக்கிறார் என்பதை நீ மறந்து விடாதே. சில நேரங்களிலே கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தர் என்னை விட்டு விலகிவிட்டார் என்று நினைக்கிறார்கள். இல்லை, அவர் உங்களை விட்டு விலகவில்லை. நீங்கள் எப்பொழுது அதிகமாய் ஸ்தோத்திரம் சொல்லுகிறீர்களோ, எப்பொழுது அதிகமாய் கர்த்தரை துதிக்கிறீர்களோ, எப்பொழுது அதிகமாய் அவரை மகிமைப்படுத்துகிறீர்களோ, தேவனாகிய கர்த்தர் அதிகமாய் உங்களுக்கு கிருபையை தருகிறார். அதிகமாய் உங்களை கிருபையினால் உங்களை பலப்படுத்துகிறார். தீமோத்தேயுக்கு சொல்லுகிற பொழுது, என் குமாரனாகிய தீமோத்தேயுவே, நீ கிருபையிலே பலப்படு என்று சொல்லுகிறார். கிருபையிலே பலப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலே கர்த்தராகிய தேவன் உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்கள் படிப்பீர்கள் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நீங்கள் படிக்கலாம்.
அப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்துக்கு திரும்பி வந்து
அப்பொழுது அவன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்தில் திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ
அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர
இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர
பூமியெங்கும் வேறே தேவன் இல்லை என்பதை
பூமி எங்கு வேற தேவன் இல்லை என்பதை அறிந்தேன்.
அறிந்தேன். இப்போதும் உமது அடியேன் கையில் ஒரு காணிக்கை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றான்.
இப்போதும் உமது அடியேன் கையில் வாணி காணிக்கை வாங்கி கொள்ள வேண்டும் என்ற நாகமான் என்ற அந்த குஷ்டரோகியை நாம பார்க்கிறோம். அவன் பராக்கிரமசாலி என்று வேதம் சொல்லுகிறது. சீரியா தேசத்திலே ஒரு ரட்சிப்பை கட்டளையிட்ட ஒரு மனிதனாக இருந்தான். படை தலைவனாக இருக்கிறான். மகா பராக்கிரமசாலியாகிய அந்த நாகமானுக்கு சரீரத்திலே குஷ்டரோகத்தினால் அங்க பாதிக்கப்படுகிறான். அந்த குஷ்டரோகத்தினால் பாதிக்கப்பட்டவர் அநேக மருத்துவர்களினால் பார்த்து எந்த சுகமும் கிடைக்கவில்லை. பராக்கிரமசாலிதான், யுத்தத்திலே வெற்றியை பெறுகிற ஒரு வீரனாக காணப்பட்டாலும் அவருக்கு ஒரு பயம், அவருடைய ஒரு பயம், இந்த வியாதியை குறித்ததான ஒரு பயம், என்ன ஆகுமோ என்று பயந்து கொண்டிருக்கிறார். மனைவி பயப்படுறாங்க, அந்த நாகமான் பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நாளுக்கு நாள் இந்த குஷ்டம் அதிகமாகி சரீரத்தில் பரவி வருகிறதை பார்க்கிறோம். வேதம் சொல்லுகிறது, ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நீங்கள் படிப்பீர்களானால், சீரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்தில் இருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்துக் கொண்டு வந்திருந்தார்கள்.
சீரியாவிலிருந்து தண்டுகள் புறப்பட்டு இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்து கொண்டு வந்தார்கள். அவள் நாகமானின் மனைவிக்கு
நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள்.
பணிவிடை செய்து கொண்டிருந்தாள்.
வேதம் சொல்லுகிறது, சிறு பெண் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
பத்து வயதுக்கும் குறைவான பெண் என்று சொல்லுகிறார்கள். அந்த பத்து வயதுக்கு குறைவான பெண்ணை அங்கே சிறைப்பிடித்து அந்த நாகமான் வீட்டுக்கு அவர் அழைத்து வரப்படுகிறாள். அங்கே பணிவிடை செய்கிறாள். அந்த வீட்டிலே வேலைக்காரியாக வேலை செய்து கொண்டிருக்கிறாள். அருமையானவர்களை, ஜெபிக்கக்கூடிய ஒரு சிறு பெண், தேவனை நோக்கி தினமும் ஜெபிக்கக்கூடிய ஒரு சிறு பெண்ணாய் அவள் இருந்தாள். தேவனை நோக்கி எப்பொழுதுமே ஜெபிக்கக்கூடிய அந்த பெண் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாள். இந்த நாகமான் பயந்து காணப்படுகிற அந்த காரியங்களை குறித்து தன் நாகமானுடைய மனைவிக்கு அதை அறிவிக்கிறாள். இந்த நாகமான் அடுத்த வசனத்தில் நீங்கள் படிப்பீர்களானால், நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசனத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்றாள்.
அவள் தன் நாச்சியாரை பார்த்து, என் ஆண்டவன் சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும், அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்றாள்.
ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறதை கவனியுங்கள். அந்த சிறு பெண் அந்த நாகமானுடைய மனைவிடத்தில் சொல்லுகிறாள். ஆனா அந்த சிறு பெண் தைரியமாய் சொல்லுகிற அந்த வார்த்தையிலே ஒரு விசுவாசம் இருந்தது, ஒரு நம்பிக்கை இருந்தது. சிறு பெண்ணா இருந்தாலும் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்னு நினைக்கல. ஆனால் தைரியமாய் சொல்லுகிறாள், நிச்சயமாக நாகமானுக்கு சுகம் உண்டாகும், விடுதலை கிடைக்கும், அந்த சரீரத்திலே சுகம் உண்டாகும், சீரியா தேசத்திலே அனுப்புங்கள், எலிசாவிடத்திலே அனுப்புங்கள் என்று அங்கே சொல்லுகிறாள். உடனே மனைவி பயந்துகிட்டே நாகமானிடத்திலே சொல்லுகிறார்கள். நாகமான் புறப்பட்டு போகிறார். எலிசாவிடத்திலே போன பொழுது வேலைக்காரன் சொல்லுகிறார், யோர்தான் நதியிலே ஏழு தரம் நீங்கள் முழுகி ஸ்நானம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் இவர் கோபித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே கூட இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் ஒரு பெரிய காரியத்தை சொன்னால் நீ செய்திருப்பீர்கள் அல்லவா, நாமளும் போய் முழுகி பார்ப்போமே என்று சொல்லி புறப்பட்டு போகிறார்கள். அங்கே முழுகி ஸ்நானம் ஏழு முறை முழுகி எழுந்திருக்கிற வேளையிலே அவருடைய சரீரத்தில் இருந்த குஷ்டம் நீங்கியது, விடுதலையை பெறுகிறார். பயந்த காரியம், பயந்து அவருடைய வாழ்க்கையை தேவன் மாற்றினார். ஒரு நிமிஷத்துல அந்த சரீரத்தில் இருந்த குஷ்டரோகம் நீங்கின பொழுது தேவனாகிய கர்த்தர் அவருக்கு சகாயம் செய்தார், உதவி செய்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாகமானுடைய வாழ்க்கையில இருந்த அந்த பயம் நீங்கி போய்விட்டு, அதனால தான் வேதம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நான் உனக்கு சகாயம் செய்வேன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன் என்று ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தின்படி உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார், உங்களை உயர்த்த போகிறார், உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். எல்லாரும் ஜெபிக்கலாமா? இருக்கிற இடத்திலே கண்களை மூடி நாம ஜெபிப்போமே. ஸ்தோத்திரம். எல்லாரும் வாயை திறந்து கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீ யாராக இருந்தாலும் சரி, பயப்படாதே. தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதங்களை தரும்படியாக தேவனுடைய கரம் உங்களை தொட்டு கொண்டிருக்கிறது. ஒருவேளை உங்களுடைய சரீரத்திலே பலவீனங்கள் இருக்கலாம். உங்களுடைய சரீரத்திலே ஏதோ ஒரு பலவீனங்கள் உங்களை டெய்லி பயத்தை உண்டாக்கி கொண்டிருக்கலாம். தேவன் சொல்லுகிறார், உங்களுடைய சரீரத்திலே பலவீனங்கள் நீங்கும்படியாக, தேவனுடைய வல்லமை உங்களிலே வெளிப்படும்படியாக, இயேசுவே இந்த கால வேளையிலே உம்முடைய கரத்தை என் மேலே தொடுவீராக, உம்முடைய கரத்தின் வல்லமை என் மேலே தொடப்படுவதாக என்று நீங்கள் ஜெபிக்கிற நேரத்திலே தேவனுடைய கரம் இந்த நேரத்திலே உங்களை தொடுவதை நீங்கள் சரீரத்திலே உணர முடியும், சரீரத்திலே உணர முடியும். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் பிதாவே, நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. யாரெல்லாம் இந்த கால நேரத்திலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டார்களோ, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கு நேராய் தேவ வல்லமை இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன். தேவனுடைய கரம் பிள்ளைகளை தொடுவதற்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து மகிமை வெளிப்படட்டும் ஐயா. மகிமையான காரியங்களை செய்யுங்கப்பா. தொடர்ந்து பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும் ஐயா. கர்த்தர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இரக்கம் பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.